இந்த தெருநாய் விஷயத்தில் மக்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம். முதல்ல நாய்கள் வந்து எப்படி பாம்புகளோட பற்கள் அந்த விஷம் உமிழுதோ அந்த மாதிரி நாய்கள் எல்லா நாய்களுக்கும், இப்போ ஒரு நாய் வச்சுருக்கீங்க சரிங்களா, அது ஏதோ சீன்றீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அது ஏதோ போய் அடிக்கிறீங்க, அது கடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு ரேபிஸ் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாய் கடிச்சா ரேபிஸ் ஊசி போட சொல்கிறதுக்கு அர்த்தம் எல்லா நாய்களுக்கும் ரேபிஸுங்கிறது அதுங்களோட உடலில் இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. நாய்களுக்கு ரேபிஸ் இருந்துச்சுன்னா நாய்ங்க முதல்ல மண்டையை போட்டு ரொம்ப நாள் உயிரோடு இருக்காது அதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரேபிஸ் பாதிக்கப்பட்ட மனிதர்களை பார்க்குறீங்கல்ல, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து பாம்பு வந்து நம்மளை கடிக்கும் போது நம்ம பாம்பு கடிச்சோட அந்த மனிதர்கள் வந்து வாயில நுர தள்ளும், அவர்கள் அப்படியே அவங்க என்ன சொல்கிறது, பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு நாய்கள் வந்து அதோட ரேபீஸுங்கிற அந்த விஷத்தை என்னவோ மனிதர்கள்கிட்ட செலுத்தினா மனிதர்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஆவாங்கன்னு இல்லை, நாய்களே அதுதான் ஆகும். ரேபீஸ் வந்த ஒரு நாய் அது வந்து ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கும். அதுக்கும் அதே மாதிரி தண்ணியை பார்த்தா பயந்து ஓடும், வெளிச்சத்தை பார்த்தா பயந்து ஓடும், அதுக்கப்புறம் அது செத்துரும். ரேபீஸுங்கிறது மனிதர்களை எப்படி பாதிக்கக்கூடுமோ அதே மாதிரி நாய்களையும் பாதிக்கக்கூடும். எல்லா இந்த ரேபீஸ் வரக்கூடிய இந்த பாலூட்டிகள் இருக்குல்ல, வவ்வால், பூனை, வவ்வால், மனுஷன், நாய், இது இந்த மாதிரி இன்னும் 2-3 பாலூட்டிகள் இருக்குது, ரக்கூன், அதெல்லாம் வெளியூரில் இருக்கக்கூடிய உயிரினங்கள். இவை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேபீஸ் வந்துட்டு உற்பத்தி ஆகும். ஒரு மனுஷன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நாய் இருக்குது, அவன் வீட்டில் வளர்க்குற நாய், அதுக்கு ரேபிஸ் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ரேபிஸ் கிடையாது, ஆனால் அந்த தடுப்பூசி எதுவும் போடலை. இவனை வந்துட்டு இவனுக்கு ரேபிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மனுஷனுக்கு, அவன் அந்த நாயை கடிச்சு வச்சிடறான்னு வச்சுக்கோங்க, எச்ச அவனோட ரத்தத்தை அந்த நாய் ரத்தத்தில் செலுத்திடுச்சுன்னா அப்போ வந்துட்டு அந்த நாய்க்கு பரவும். இது எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ரேபீஸுங்கிறது இந்த மாதிரி இந்த ஈரப்பசை கொண்ட இந்த உடல் ரீதியான லிக்விட் மூலியமாக பரவக்கூடியது. இது வந்துட்டு நாய்கள்கிட்ட மட்டும்தான் மனுஷங்கிறதுனா நாய் தான் கடிக்கிற குணம் உள்ளது. அப்போ ரேபிஸ் கொண்ட நாய் வந்து இன்னுமே அக்ரெசிவ் ஆகப்படுது, அதுங்க வந்துட்டு கடிக்குதுங்க, இப்படி ஆகுதுங்க. ஸோ எல்லா நாய்களுக்குமே ரேபீஸ்னு அர்த்தம் கிடையாது. எதுக்கு ரேபீஸ் ஊசி போட சொல்றோம்னா, அதுக்கு இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. அதோட ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கலாம். ஒரு நாய் ரேபீஸ் அந்த சிம்டம்ஸ் இப்போ நீங்கள் நெட்டில் போய் பார்க்குறீங்க, ரேபீஸ் அந்த சிம்டம்ஸ் அது இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது ஆரம்ப ஸ்டேஜாக இருக்கலாம், அது கடிச்சிருக்கலாம், யாருக்கு தெரியும். இந்த நாயை பார்த்தா ரேபீஸ் அந்த நாய் மாதிரி தெரியலப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஊசி போடாம மட்டும் செத்து போயிட்டோம்னா, அதற்காக தான் நம்ம வந்துட்டு தற்காப்புக்காக நம்ம ஊசி போடுறோம். ரேபீஸ் ஊசிகளை நாய்களுக்கு, தெருநாய்களுக்கு போடும்போது அதுங்களுக்கும் அந்த ரேபீஸ் வந்துட்டு வராமல் தடுக்கப்படுது. இதை வந்துட்டு இதுக்கான நிதிகளை வந்துட்டு அரசு ஒதுக்கிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் கூட சரியாக வந்து முறைப்படுத்த செயல்படுத்தப்படலை.
ஒரு அடையாளத்துக்காக செயல்படுத்துகிறாங்க தவிர அது சரியாக அந்த நிதிகள் வந்துட்டு சரியாக போய் சேர்றது இல்லை. இது நம்ம அரசாங்கத்துக்கிட்ட கேள்வியே கேட்கல. இந்த நாய்கள் பிரச்சனை மட்டும் எல்லா விஷயத்தையும் அரசாங்கம் அரசாங்கம்னு வந்து பேசுகிறவங்க இங்கே வந்து நம்ம நாய்களை தானே ஒரு பெரிய ஒரு இதுவாக பார்க்குறோம். இப்போ நீயா நானா வாதம் பூரா இல்லை வந்து இப்போ பேசக்கூடிய ரேபிஸ் வந்து எவ்வளோ கொடிய நோய் தெரியுமான்ட்டு எல்லா நாய்களுக்கும் வந்துட்டு முறைப்படி வந்துட்டு ரேபிஸ் ஊசி போடப்பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆர்குமெண்ட்டே போயிடுதா? இந்த மாதிரி வந்துட்டு ரேபிஸ் வந்து எவ்வளோ கொடிய நாய், அப்போ கடி மட்டும்தான் மிச்சமாக இருக்குது ஆர்குமெண்ட்டு. 10 நாய் சேர்ந்து வந்து எங்களை துரத்தி வந்து கடிச்சதுன்னா என்ன பண்ணுவோன்ட்டு. அதற்கும் தான் அரசுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு, நிதி ஒதுக்குது, இந்த இது கருத்தடை செய்யணும் நாய்களை பிடிச்சி அப்படின்ட்டு. பெண் நாய்களுக்கு அதுவும் முக்கியமாக கருத்தடை செஞ்சாகணும். இது ஏன் வந்து யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க? அரசு ஏன் செய்ய மாட்டேங்குது சரியா? அதை ஒரு ப்ளூ கிராஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி பாருங்க, ஃபோனு கூட எடுக்க மாட்டாங்க. நானே எவ்வளோ தடவை வீடு பக்கத்தில் வந்துட்டு ஒரு தடவை வீட்டுக்குள்ள வெள்ளை ஆந்தை வந்துருச்சு. நினச்சி பாருங்க, இவனுங்க வந்துட்டு காக்கா குருவிக்கு தான் வந்து கண்டுக்க மாட்டாங்க. வெள்ளை ஆந்தைங்கிறது ஒரு அரிதான ஒரு உயிரினம்ல, அது வந்துட்டு இந்த மாதிரி மைக்ரேட்டரி பறவையாக வருது. அது வெள்ளை ஆந்தெல்லாம் இங்கெல்லாம் கிடையாது. அதோட நேச்சுரல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா இந்த மாதிரி பகுதிகள். வெள்ளை ஆந்தை, வெள்ளைனா ஹாரி பாட்டரில் வர மாதிரி இருக்கிற வெள்ளை ஆந்தை இல்லை, வெள்ளையா இருக்கும், பின்னாடி வந்துட்டு இந்த தங்க நிறத்தில் இருக்கும். அது எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பறந்து ஃபேன் அடிபட்டு விழுந்துருச்சு. அந்த ஆந்தையை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி நாங்கள் கூப்பிட்டா அதுக்கு வரத்துக்கு ஆள் இல்லை ப்ளூ கிராஸில். அப்புறம் நாங்கள் வந்து கேபு பிடிச்சிட்டு போய் கொடுத்துட்டு வந்தோம் அவர்களுக்கு. ஏன்னா வாலண்டியர்ஸ் தான், அவங்களுக்கு சரியா பணம், அது வந்து ஒரு அறக்கட்டளை மாதிரி தான், அதனால அதுங்களுக்கு பெருசாக இது இல்லை. அரசாங்கம் என்ன பண்ணுது? ஒன்று அரசு எடுத்து நடத்தணும், அரசே இந்த மாதிரி ஒரு அமைப்பை அமைக்கணும். அதுவே ஒரு வெக்கக்கேடு, அப்படி கிடையாது. இது எப்படி இவங்க அரசு வந்துட்டு இதை வந்துட்டு தட்டி கழிக்கிறாங்கன்னா, மனிதர்களுக்கே தெரியும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், இந்த மாதிரி மனுஷங்களுக்கே இங்கே செலவு பண்ணுறதுக்கு பைசா இல்லை, அதனால வந்துட்டு நம்ம விலங்குகளுக்கு வந்து ஒரு வாரியமோ ஒரு இதுவோ அமைக்கலாம்னா அதை வந்து பெருசாக வந்து கேள்வி கேட்க போகிறது இல்லைன்ட்டு. ரெண்டுமே பொய். கேள்வி கேட்க மாட்டாங்க மக்கள், அது கரெக்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, மனிதர்களுக்கே இங்கே பைசா இல்லைங்கிறதும் பொய். பாதி பைசா வந்துட்டு எதையுமே முறைப்படி போய் சேர்றதில்ல, இவங்க ஆட்டையை போடுறாங்க, ஊழல் லஞ்சம் இதெல்லாம் நடக்குது. விலங்குகளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அமைப்பு அமைத்து அதை வந்து முறைப்படி நடத்துவதற்கு பைசா இல்லையா, அதுவும் பொய். அதுக்கும் பைசா இருக்கு. இவங்க ஊழல் பண்ணாம இவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகாம எல்லாத்தையும் வந்துட்டு, நான் எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சியும் சொல்லல, பொதுவா இங்க இருந்து கொண்டு வரக்கூடிய அரசியல் கலாச்சாரம் நம்ம இந்தியாவில, அதுக்கு நான் சொல்ல வரேன். இவர்கள் வந்துட்டு இதை செய்யாம இந்த அதிகாரிகள் இந்த பணத்தெல்லாம் திருடாம சரியான வழியில முறைப்படுத்தினாங்கன்னா எல்லாத்துக்குமே பைசா இருக்கும், குறைந்தபட்ச பைசாவாவது இருக்கும். இங்க இருக்கக்கூடிய நாய்களோட எண்ணிக்கை 6 கோடியா இருக்கிறத 1 கோடியா குறைப்பதற்கும், இந்தியா முழுக்க நாய் 6 கோடிங்கிறாங்க, இது ஒரு 10 வருஷ காலங்கள்ல 7 வருஷ காலத்திலேயே முறைப்படி குறைப்பதற்கான ஆற்றல் அவர்கள்கிட்ட இருக்கு. இங்க எத்தனையோ தன்னார்வலர்கள் இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு அவங்க, நான் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்த நான் தன்னார்வலர்களை அசிங்கப்படுத்துறதுக்காக சொல்லல, நீங்க அவர்கள் மீது ஏற்கனவே வன்மத்தை கக்குங்கிறதுக்காக சொன்னாங்க, அவங்க நாய் மாதிரி ஓடி போவாங்க.
என்ன இது பண்ணுமா, ஓகே நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு பைசா கொடுங்க நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த வாலண்டியர்ஸ், சோசியல் ஆக்டிவிஸ்ட் இவங்கெல்லாம் போயிட்டு எல்லா நாய்களையும் முறைப்படி அதுங்களுக்கு அந்த ஊசியை போட்டு அதுங்களுக்கு வந்துட்டு அந்த கருத்தடையை செய்வதற்கு தயாராக இருக்காங்க. நாயை மீது இரக்கம் காட்டணும், அதுங்களை அடிச்சு கொண்டுடக்கூடாது, அதுங்களை வந்துட்டு கருத்தடை செய்யணும்னு சொல்பவர்களுக்கும் நாய்கள் எங்கள் தெருவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்பவர்களுக்கும் ஒரே நோக்கம்தான், நாய் இருக்கக்கூடாது. ஆனால் அது எப்படி வந்து அதை அகற்றணுங்கிறதுல தான் இங்கே வந்துட்டு போட்டியே. அதை நம்ம முதல்ல உணர்ந்து கொள்ளணும். சரி, அப்புறம் அரசு தான் சரியா செய்ய மாட்டேங்குது. ஆனால் நம்ம வந்துட்டு உனக்கு நாய் இருக்கக்கூடாது, எனக்கு நாய் வந்துட்டு சாகக்கூடாது, ரெண்டு பேருக்கும் ஒரே குறிக்கோள் தான் சொல்லிட்டு நம்ம வந்து நாய்களோட என்ன சொல்றது எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து முறைப்படி வந்துட்டு கருத்தடை செய்யறதுக்கு நம்ம ஏன் ஒரு எவ்வளவோ பைசா செலவு பண்றோம்? நம்ம தெருவை சரியா வச்சுக்கிறதுக்கு நீங்க அவ்வளோ பெரிய குழந்தைகள் குழந்தைகள்னு பேசுறீங்க, அவ்வளவு உங்க மீது குழந்தைகள் நலன் இருக்கு, அரசு எதுவும் சரியா செய்யாதுன்னா அப்ப ஏன் நீங்க இது பண்ண மாட்டீங்க? நீங்க பைசா போட்டு விஷத்தை வாங்கி வைக்கிறது, நீங்க ஏன் இதை வந்துட்டு அது பேர் என்ன நாய்களுக்கு கருத்தடை செய்யக்கூடாது? ஏன் அதுக்கு வேக்சின் போடக்கூடாது, ரேபிஸ் வேக்சின்? நான் இது அரசு வேலையை நீங்க தான் எடுத்துக்கணும், உங்களை நான் பிளேம் ஷிஃப்ட் பண்ணலை. அரசு செய்ய மாட்டேங்குது, எந்த விஷயத்துல தான் செஞ்சிருக்கு. நம்ம ஒரு அறக்கட்டளைக்கு நன்கொடை கொடுக்குறோம், இதுல பல அறக்கட்டளைகள் இருக்க வேண்டிய தேவை இருப்பதே இந்த அரசு வந்து சரியா முறைப்படி வந்துட்டு அது செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாததுதான். இல்லாட்டி எப்பயோ வந்துட்டு எவ்வளவோ செக்டார்ஸ் எவ்வளவோ பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்திருக்கும். அது இல்லாதனால நம்மளே நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சுக்கணும். மனுஷங்களே மனுஷங்களை அரசாங்கம் தாண்டி வந்துட்டு ஒரு அறக்கட்டளை நன்கொடை அப்படிங்கிற பேரை நம்ம உதவி செஞ்சு கொள்றோம்ல, சேரிட்டி கொடுக்குறோம்ல. இது வந்துட்டு இந்த விஷயத்துலையும் நம்ம செஞ்சா நம்ம அரசுக்கு வெயிட் பண்ணாம இந்த பிரச்சனையை நம்மளும் முடிக்கலாமோ அப்படின்னு ஒரு தோணுது. இப்போ ஒரு சில பேர் இப்போ கம்யூனிட்டியா சேர்ந்து குப்பைகள் அள்ளுவாங்கன்னு. அந்த மாதிரி இதெல்லாம் யார் செய்வாங்க? நான் இப்போ ஒரு நாய்களை விரும்பாதவர்கள் அவர்கள் வேறு சில பணிகளை கூட ஈடுபட்டிருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அது மாதிரிலாம் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அவர்கள் நாய்கள் விரும்பாதனா நாய்கள் சார்ந்தவர்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. நான் என்ன கேட்கறேன், உன் தெருவில் உங்களுக்கு நாய் இருக்கக்கூடாதுங்கிறேன். அப்ப நீ வந்துட்டு இதுக்கும் பண்ண, இது வந்து நம்ம கம்யூனிட்டி, நம்மளோட தெரு, நம்ம பாதுகாப்பு பண்ண, அது எனக்கு பிடிச்சி எல்லாம் ஊசி போனேன், அவ்வளவுதான். அடுத்து குட்டிங்களே உற்பத்தி ஆகாது. 5 வருஷத்துல பார்த்தா எல்லா நாய்களும் காணாம போயிருக்கும். ஏதோ ஒரு நாய் அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திட்டு இருக்கும். அந்த ஒரு நாய் உங்ககிட்ட வார அடிச்சா கடிக்க வருதா, போய் காப்பகத்துல ஆட. அது லாஜிக். 6 கோடி நாயை போயிட்டு காப்பகத்துல அடிங்கன்னா 6 கோடி நாயை அவங்க மாஸ் ஸ்லாட்டர் தான் பண்ணுவாங்க. அது எவ்வளவு தப்பு. இதுல எத்தனை நாய்கள் வந்து கடிக்கிற நாய்கள், நீங்க பார்க்கிற எல்லா நாய்களும் கடிக்கிற நாய்கள் கிடையாது. நீங்க பார்க்கிற எல்லா நாய்க்கும் ரேபிஸ் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரேபிஸ் இருந்தா இந்த மாதிரி நீங்க ஒரே நாய், நானா எங்க தெருவில் வந்து தெரு நாய் தான் 10 வருஷம் அங்கேயே தான் கடந்துச்சு அந்த தெருநாய். அது யாரும் வீட்டுல காலில் அதோட கழுத்துல காலர் போல ஒரு தெருநாய் தான். இது வந்து ஒரு தெருநாய்க்கு ரொம்ப அரிதான விஷயம், அவ்வளோ நாளாக இருக்காது. ஆனால் அங்கே போறவங்க வராங்க, நாங்கள் எல்லாம் பிஸ்கெட் போடுவோம் பண்ணுவோம், அது அங்கேயே தான் இருக்கும் அது பாட்டுக்கு.
இப்படிலாம் இருக்க முடியாது. ரேபிஸ் வந்துச்சுன்னா ஒரு நாயால் இருக்கிறவங்களை பூரா கடிச்சு வச்சு அதுவும் செத்து போயிடும். அப்படி கடிச்சு வச்சு மற்றவங்க அதை பிடிக்காட்டி கூட அது வாயில நுரத்தள்ளி செத்து போயிடும். வெளிச்சமும் ஆகாது, தண்ணியும் ஆகாது, எதை பார்த்தாலும் பயந்து ஓடி கடைசியில் எங்கேயோ போயிட்டு எப்படி மனிதர்கள் ரேபிஸ் எவ்வளோ கொடூரமான சாவு வராங்களோ அதே மாதிரி தான் அதுவும் செத்து போயிடும். அதை தயவு செஞ்சு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னும் ரேபீஸுங்கிறது வந்து பாம்புக்கு வந்து சுரக்கிற விஷம் மாதிரி நாய்கள் கிட்ட உற்பத்தி ஆகுது. நான் தான் திரும்ப சொல்றேன், இதை வந்து எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். மனுஷனோட எச்ச நாய்களோட வாய்க்குள்ள ஏதோ பட்டுருச்சு அப்படின்னா கூட, ஏதோ நம்ம எச்ச கீழே துப்பிட்டான் ஒருத்தங்க ரேபிஸ் இருக்கிறவங்க, அதை நக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து செத்து போகும். அது ரத்தத்தில் கலந்துச்சுன்னா அது வந்து செத்து போகும். அதனால வந்துட்டு இது ஒரு ரேபீஸுங்கிறது ஒரு ஒன் வே டிசீஸ்ன்னு எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அப்போ எல்லா நாய்களுக்கும் இயல்பாக ரேபிஸ் இருக்கு, இது ஒரு டைம் பாம், அதை நம்ம வச்சுக்கிறது அதை வந்து இருக்கிறது ரிஸ்க்குங்கிற மாதிரி சொல்றோம் தெரியுமா. அதுக்காக நான் அதை வந்துட்டு அந்த ஒரு தாட்டை வந்துட்டு நான் சேலஞ்ச் பண்றதுக்காக தான் இதை சொல்றேன். என்ன எல்லா நாய்களுக்கு என்ன மனுஷங்கிட்ட என்ன ரேபிஸ் பரவிட்டு இருக்கிறாங்க பேச்சுக்காக நான் சொன்னேன். தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சு நடந்துப்போம். நம்ம இதை வந்துட்டு இதுக்கு வந்து ஒரு இரக்கமுள்ள ஒரு தீர்வு கொண்டு வருவோம்னு நான் நம்புறேன். அரசாங்கத்துக்காக வெயிட் பண்ணணும், அரசாங்கத்தை சேலஞ்ச் பண்ணுங்க. ஆனால் அரசாங்கம் திருந்தாது நம்மளுக்கு தெரியும். அரசாங்கத்துக்காக நம்ம வெயிட் பண்ணாமல் நீங்கள் வெறுக்கக்கூடிய அந்த நாய் ஆர்வலர்கள் கிட்ட அவங்க சட்டையை பிடிச்சி காலரை பிடிச்சி, நீ எனக்கு பாரு இவ்வளோ பெருசாக பேசுனல, நாய்க்கு சோறு வைக்கிறல்ல, இந்த அவனுக்கு பைசா தர, அவ்வளோ நாய் மேலே உனக்கு அக்கறை இருக்குன்னா சோறு வைக்காத தெருல, அதை கூட்டிட்டு போயிட்டு நீ வந்துட்டு ரேபிஸ் ஊசி போட்டு அதை வந்து கருத்தடை பண்ணிட்டு வா, அதுவும் குறிப்பாக பெண் நாய்களை பண்ணிட்டு வா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. இதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி.